Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பான சுச்சுவேஷன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அபிராமி கேட்குறாங்க. அதுக்கு தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் நாங்கள் எதுவும் ரெடி பண்ணலன்னு சொல்கிறாங்க. தீபாவுடைய தான் இந்த வீட்டுக்கான எல்லா பொறுப்பையும் கொடுக்க போகிறேன்னு சொல்லி அபிராமி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரியா வந்துட்டு, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கெடுத்தாலும் நீங்கள் எல்லாத்தையுமே தீபா கிட்டே கொடுக்குறீங்க. நான் தான் இந்த வீட்டோட மூத்த மருமக, ஆனால் நீங்கள் என்னைய கொஞ்சம் கூட மதிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க ரியா. உடனே அபிராமி என்ன சொல்கிறாங்கன்னா, போதும் நிறுத்து சரியா, நீ விட்டா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. இந்த வீட்டில் நீ இருக்கிறதே தேவையில்லாதது தான். கொஞ்ச நாள்ல உன்னையும் இந்த வீட்டை விட்டு துரத்திடுவேன். அதுக்குள்ளரையும் நீ வந்துட்டு பல கனவுகளோடையும் ஆசையோடையும் இருந்துக்கிட்டு இருப்ப போலயே. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. உன்னைய கூடிய சீக்கிரமே இங்கிருந்து ஓடுன்னு துரத்தி விட்டுற போறேன். அதனால நீ தேவையில்லாம கனவு கண்டு உன் நேரத்தை வீணாக்காத ரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அபிராமி. உடனே ரியா சொல்றாங்க, அப்படியெல்லாம் இங்க ஒன்றும் நடக்க போறதில்ல. கூடிய சீக்கிரமே உங்களுக்கு தெரிய போகுது யார் உண்மையான மருமகளா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய், நீ தேவையில்லாம என்கிட்ட பேசி சண்டை வாங்கிக்கிட்டு இருக்காத, முதல்ல இங்க இருந்து போன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம தீபா வந்துட்டு கார்த்திக்கு என்ன மாதிரியான கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அண்ணியும் நம்ம மைத்திலியும் என்ன சொல்றாங்கன்னா, தீபா நீ என்ன மாதிரியான கிஃப்ட் வேணாலும் கொடு, சீக்கிரமே கார்த்திக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கிஃப்டை கொடு. அப்போதான் கார்த்திய மனசுல நீ ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு இடம் பிடிக்க முடியும். அப்படி என்ன கிஃப்ட்டுக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா, வேற என்ன, நீ கார்த்திய அப்பாவாக்கிடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே தீபா வந்து பாத்தீங்கன்னா வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. தீபா வெக்கப்பட்டா மட்டும் பத்தாது, சீக்கிரமே நாங்க சொன்னதை நீ நிறைவேற்றியும் காட்டணும். அப்போதான் அபிராமி அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும் மைத்திலி சொல்றாங்க. உடனே தீபா வந்துட்டு உங்களுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அண்ட் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு ஒரு செம்ம சூப்பரான ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணி கொண்டு வராரு. ஸோ தீபாவும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைசிங் கிஃப்ட் வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.